நாஸ்டிரடாமஸ் சொன்னார் நடந்தது. இதோ மற்றொரு பாடல். When the fish that travels over both land and sea is cast up to the shore by a great wave, its shape foreign, smooth and frightful. From the sea, the animal soon reach the walls. நிலத்திலும் கடலிலும் பயணம் செய்யும் பெரிய மீன் பேரலைகளோடு கரையில் தாவும். அது பார்க்க மென்மையாய் பயங்கரமாய் தெரியும். எதிரிகள் கடலில் இருந்து கிளம்பி சுவரை வந்தடைவர். சப்ராக் ஏவுகணை. இது ஏறக்குறைய நீர்மூழ்கி கப்பலில் இருந்து செலுத்தப்படுகிற சப்ராக் ஏவுகணையை குறிப்பதாக சொல்லலாம். கடலடி கடலடி வழியாக கப்பல் கரை நெருங்க அதிலிருந்து ஏவுகணையானது நீரை கிழித்து கொண்டு பாய்ந்து இலக்கை தகர்க்க எதிரிகள் கப்பலில் இருந்து கரையேறி விரைவதை அவர் விவரிக்கிறார் என்று கருதலாம். இந்த பாடல் முதல் தொகுப்பில் இருபத்தி ஒன்பதாம் பாடல் ஆகும். இரண்டாம் தொகுப்பில் எண்பத்தி ஒன்பதாம் பாடலில் நாஸ்டிரடாமஸ் கூறுவது ஏறக்குறைய இன்றைய சூழ்நிலையை விவரிப்பது போல் உள்ளது. One day two great leaders will be friends. The great power will be soon grow. The new land will be at the highest of its power. Uh, the man had blood in no man reported. ஒரு நாள் இரு பெரும் தலைவர்கள் நண்பராவார். அவர்கள் சக்தி மென்மேலும் பெருகும். புதிய நாடு அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கும். இரத்தத்தின் மனிதனுக்கு நாட்கள் எண்ணப்படும். மூன்றாம் உலக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்காவும் ரஷ்யாவும் அல்லது சீனாவும் ஓரணியில் திரள்வார்கள். அப்போது அந்த இரத்த மனிதனுக்கு இறுதி காலம் நெருங்கும் என்கிறார் தீர்க்கதரிசி நாஸ்டிரடாமஸ். மூன்றாம் தொகுப்பில் அறுபதாவது பாடலை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.